வந்து விளங்கும். அது எப்படி சொல்லி புரிய வைக்கணும்னு எனக்கு தெரியல. இப்போ பாருங்க, இந்த அம்மம்மாவும் இந்த அக்காவும் வந்து இருந்து கொண்டு இருக்காங்க. அவங்களோட வளவு ஃபுல்லாக வந்து தண்ணி.
கல்யாணம் கட்டிட்டு போற அந்த இதுல எனக்கு கல்யாணம் கட்ட விருப்பம்.
உதவி செய்கிறவங்களுக்கு எல்லாம் வந்தாக்கா நிறைய பேர் வந்து பேசிக்கொண்டு பேசிக்கொண்டிருக்காங்க, எங்களை ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி எல்லாம். இப்போ அதனால வந்து உங்களுக்கு மற்றது உங்களுக்கு இந்த வீடியோ எடுக்கிறது முழு சம்மதமா?
சம்மதம், சம்மதம்.
சம்மதம். இப்போ உங்களோட முகம்
கஷ்டத்துல தான் நாங்க எடுத்தது.
உங்களோட முகம் தெரிகிறது எல்லாம் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. எங்களுக்கு எங்களோட கஷ்டம் தீரும். ஒரு மயக்கத்துல இருக்காவோ.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப். MNF எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் ஆரையம்பதியில் மாவிலங்கத்துறை அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அர்ஜென்ட்டான ஹெல்ப் தான். ஆரம்பத்தில் வந்து அந்த அண்ணாவுக்கு கேன்சர் வருத்தமாக இருக்கும்போது எங்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டவங்க, எங்களால் வர முடியாம போயிட்டுது. உண்மையிலே அதற்கு மனம் வருந்துறோம். இன்றைக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த அண்ணா வந்து இறந்துட்டார். இறந்து அவருக்குரிய அந்த கிரியையும் வந்து நடந்துட்டுது. அதாவது அந்த பொக்கை எட்டு வந்து நடந்துட்டுது. இப்போ அந்த 31வது நினைவஞ்சலி நடத்துறதுக்கு அவங்களோட கையில் வந்து காசு இல்லை. அப்போ அதால் வந்து அவங்க கோல் அடிச்சு கொண்டு இருந்தாங்க, நாங்களும் வாரமாம்மா வாரமாமான்னு சொல்லி இன்றைக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா சரியான மாதிரி மழை. காலையில் வார இல்லைன்னு தான் இருந்தேன் நாங்கள். என்னென்னு சொன்னால் இப்போ நம்ம வந்து இவ்வளோ கஷ்டத்தையும் மத்தியில் நம்மளால் முடிஞ்ச சேவைகளை செய்து கொண்டு வாரோம். வந்த வகையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆரம்பத்தில் வந்து நம்மளை வந்து நிறைய பேர் என்கரேஜ் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்பயும் வந்து ஆதரவு அளித்து கொண்டு இருக்காங்க. ஆதரவு அளித்தாலும் அந்த சில சில பேர்ட் கமெண்ட்ஸ் வந்து வந்து கொண்டு இருக்குது. அப்போ அந்த வகையில் அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மனம் உடையிற மாதிரி இருக்குது. தெரியும் தானே, எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. அப்போ பாருங்க, உண்மையிலே எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் செய்தாலும் அவ்வளோ ஒரு அவதூறான பேச்சுகள் நிறைய நிறைய அப்படி வந்து கொண்டே இருக்குது. என்ன செய்கிறேன்றே தெரியல. இருந்தும் எங்களால் முடிஞ்ச இதுகளை செய்து கொண்டிருக்கோம். அப்போ அந்த வகையில் அதான் அந்த குடும்பத்துக்கான உதவி தான் செய்ய போன்றோம். இந்த உதவியை யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கனடாவில் இருக்கக்கூடிய பிரியா என்கின்ற ஒரு அக்காவும் நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய ரவிதாஸ் என்கின்ற ஒரு அண்ணாவும் தான் வந்து இந்த உதவி செய்திருக்காங்க. உண்மையில வந்து அவ்வளோ ஒரு சோகமாகவும் அவ்வளோ ஒரு கவலையாகவும் இருக்குது. அதோட நிறைய உறவுகள் வந்து எங்களுக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருக்காங்க. அந்த சில அந்த உதவி திட்டங்கள் செய்கிற அந்த உறவுகள் வந்து பார்த்துட்டீங்கன்னா, தம்பி நீங்கள் போகிறப்போ உங்களுடைய அந்த வாகன செலவு கெடுங்க, உங்களுடைய அந்த சாப்பாடு செலவு கெடுங்கலாம் வந்து நிறைய உறவுகள் வந்து எங்களை 5000 எடுங்க 10,000 எடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் அப்படி ஒன்று எடுத்ததும் கிடையாது, வாங்கினதும் கிடையாது. அது என்ன சொன்னால் கஷ்டப்படுறவங்களுக்கு வாரது கண்டிப்பாக அவங்க சேர்க்கணும்னு நாங்கள் இதுவரைக்கும் கொடுத்து கொண்டிருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோலையும் வந்து பார்த்துட்டீங்கன்னா கனடாவில் இந்த உதவி செய்த பிரியா என்கின்ற அக்கா வந்து எங்களை வந்து 10,000 ரூபாய் காசு எடுக்க சொன்னவங்க.
நாங்கள் அந்த காசை நாங்கள் இப்பயும் எடுக்கல, இப்போ கொண்டு கொடுக்க போகிறோம். உண்மையிலே பாருங்க, இப்படி எல்லாம் பாருங்க உதவிகள் இப்போ எடுக்க சொல்லியும் நாங்கள் எடுக்காம கொண்டு கொடுக்குறோம். இப்போ எடுத்தா அந்த உதவி செய்கிறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அது என்னென்ன காரணத்துக்காக நான் சொல்கிறேன்னு சொன்னால், அந்த சில சில பேட் கமெண்ட்ஸ் வந்து இப்போதைக்கு வந்து கொண்டு இருக்குது ஒரு சில அந்த ஃபேக் ஐடியில இருந்து. அதனால நான் சொல்கிறேன், உண்மையிலே எனக்கு எப்படி கதைக்கிறேன்னு தெரியல. நம்மளும் வந்து ஒரு நேர்மையான பாதையில் போய்க்கொண்டிருக்கோம். நாங்களும் வந்து பார்த்துட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு நேர்மையாக வந்து ஒரு கடைக்கு போனால் கூட அந்த ஒரு உலருண பொருட்கள் வாங்கக்குள்ள கூட கடைக்கு போயிட்டு இவ்வளோ இவ்வளோ பொருட்கள் அந்த முதலாளி அங்கே போடுறாங்கன்றது எல்லாத்தையும் வந்து வீடியோவிலே காட்டுறோம், பில்லை காட்டுறோம். அதே மாதிரி அப்படி அப்படி நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். இதே மாதிரி எத்தனை பேர் செய்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் ஒரு நேர்மையான பாதையில் போய் கொண்டிருக்கோம். அந்த வகையில் இப்படியே பயணம் தொடரும். எது எவ்வாறாக இருந்தாலும் என்னென்னு சொன்னால், இப்படியான அந்த குடும்பங்களை நேரடியாக வந்து பார்க்கும்போது தான் அதனுடைய வலி வந்து விளங்கும். அது எப்படி சொல்லி புரிய வைக்கணும்னு எனக்கு தெரியல. இப்போ பாருங்க, இந்த அம்மம்மாவும் இந்த அக்காவும் வந்து இருந்து கொண்டிருக்காங்க. அவங்களோட வளவு ஃபுல்லாக வந்து தண்ணி கிரியை நடத்தணும். இந்த இருக்கு அந்த அண்ணாட பேனர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இதுல கண்ணீர் அஞ்சலி. இங்க பாருங்க, இந்த அண்ணா வந்து 1992ஆம் ஆண்டாம் பிறந்திருக்காங்க, இளம் வயது. அப்போ இவர் வந்து இறந்த டேட்டை பாருங்க, 2025 2ஆம் மாதம் 9ஆம் தேதி இறந்திருக்கார். இன்றைக்கு வந்து தேதி வந்து பார்த்துட்டீங்கன்னா 3ஆம் மாதம் 10ஆம் தேதி நாங்கள் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம். சரி, நாம உள்ளே போயிட்டு அந்த அக்காவோடையும் அந்த அம்மம்மாவோடையும் பேசலாம். இதுதான் அவங்களோட வீட்டை போகிறதுக்கான அந்த வழி. பாருங்க, ஃபுல்லாக வந்து தண்ணி, போக முடியாது. அம்மா வணக்கம் அம்மா. அக்கா அம்மா எப்படி சும்மா இருக்கீங்களாக்கா? ஃபுல்லா தண்ணியா இருக்கேன் நம்மம்மா?
ஓம், சரியான தண்ணி. உள்ள காலம் முன்னாடி தண்ணியா தண்ணியில நாங்க இருந்து சாகுறேன். இந்த பொடி என்ன கைட்டு தான் இவ்வளோ கண்ணெல்லாம் பட்டு இவ்வளோ அருமை பார்த்தேன். அது கூட கொடுக்குறது வழி இல்லாம இருந்துச்சு. அப்படியே நிலைமை கிடந்து கைட்டு போறான். இந்த என்ன இதே காத்துங்க அது கூட பிறந்துட்டு தம்பி. அப்படியே இந்த பழகுடி கூட மாநாடு வெளியே ஒரு அமைச்சு விட்டு அது கூட எடுக்கல. 6 7 லட்சம் 7 லட்சம் ரூபாய்க்கு வச்சு கொடுத்தேன் நாங்க. அது கூட இன்னும் எடுக்கல. வட்டி தான் கட்டி வந்த அவர் போனாப்ப வெளியே போனவர்.
அக்கா வாங்களேன்.
ஓ.
அடுத்தது என்னன்னு சொன்னா அம்மம்மா, அடுத்த அக்காட்ட நாங்கள் கேட்கறது, நீங்கள் தான் வந்து எங்களை கால் பண்ணி அழைச்சிருந்தீங்க வர சொல்லி. ஏன்னாக்கா அதை நம்ம வீடியோவில் சொல்லுவேன். என்னன்னு சொன்னால், இப்போதைக்கு வந்து உதவி செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்தாக்கா நிறைய பேர் வந்து பேசிக்கொண்டு பேசிக்கொண்டிருக்காங்க, எங்களை ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி எல்லாம். அப்ப அதனால வந்து உங்களுக்கு மற்றது உங்களுக்கு இந்த வீடியோ எடுக்கிறது முழு சம்மதமா?
சம்மதம், சம்மதம்.
சம்மதம். இப்ப உங்களோட முகம்
கஷ்டத்துல தான் நாங்க எடுத்தது.
உங்களோட முகம் தெரியறது எல்லாம் பிரச்சனை இல்லை?
பிரச்சனை இல்ல, பிரச்சனை இல்ல. எங்களுக்கு எங்களோட கஷ்டம் தீரணும்.
கைட்டம் தீரும்.
நான் எங்களை பார்த்து கொண்டு வந்தவர் அவர் வெளிநாட்டுக்கு பொறுத்த இந்த வளவு இடு வச்சு தான் கொடுத்து நாங்க அங்க போய் அவருக்கு சம்பள காசு கொடுக்கல. அதுக்கப்புறம் அவர் வந்துட்டாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த வளவு எடுக்கணும்னு நான் வழியில போனா போய் நான் வட்டி கட்டி இருக்கக்குள்ள அப்புறம் அவருக்கு வருத்தம்னு சொல்லிட்டு நானும் திரும்ப வந்துட்டேன். வந்தா இப்ப எங்களுக்கு ஒரு கதியும் இல்ல.
இல்ல, அதான் அதான் கேட்க என்ன சொன்னா உங்களோட முகமெல்லாம் தெரிறது பிரச்சனை இல்லை தானே?
பிரச்சனை இல்ல, பிரச்சனை இல்ல. அதை
எங்களை கைட்டத்தெல்லாம் நாங்கள் இதெல்லாம் சொல்றோம், வேற ஒரு பிரச்சனையும் இல்லை.
அவர் ஆசையை வந்து எப்படியாவது இந்த வளவை வீட்டை எடுக்கணும்ன்றது அவர் ஆசையை. இப்போ வட்டி கட்டி தந்து இப்போ வட்டி கட்டுறது கூட எங்களுக்கு வசதி இல்லை. எங்களை பாக்குறதுக்கு
எவ்வளோக்கா வளவு அடவுல இருக்கு?
இப்போ 7 லட்சத்துக்கிட்ட இருக்கு.
7 லட்சத்துக்கிட்ட இருக்குதா? உங்களுக்கு இந்த வீடு மட்டும் தான் இல்லை, வேற வளவு வீடு இருக்குதா?
இந்த வீடு, இந்த வேலை, இந்த வீடு மட்டும்தான்.
இது மட்டும்தான்.
இதுக்கு இப்ப கக்கூஸ்
கொஞ்சம் இருங்க, ஒரு ஆளா பேசுங்களேன் சரியா? அம்மாமா பேசட்டுமா?
ஓ, இதுக்கு ஒரு கக்கூசி கூட குடிக்க கூட தண்ணியும் கூட இல்லை. நாங்கள் வீட்டு வழியா அந்த லைன் தண்ணி எடுத்து கொண்டு குடிக்கிறோம் நாங்கள். அது கூட அப்படியா நிலைமையில இருக்கேன் தம்பி. நாங்கள் அவ்வளோ கைத்தோம். எங்களுக்கு எங்களை முகம் தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்களை வீடியோ எடுத்து உதவியை கொஞ்சம் செஞ்சு தரணும்.
உதவி வேணும்.
இந்த வள உதவியை கொஞ்சம் எடுக்கிறது உதவி செய்யுங்க தம்பி. வேற எங்களுக்கு ஒரு வழியும் இல்லை. ஓ.
அடுத்து என்னன்னு சொன்னா அம்மம்மா, இப்போ நீங்க இன்றைக்கு சாப்பிடுனீங்களா? மற்ற இதுக்குள்ள வந்து ஒன்றுமே செய்யல, ஃபுல்லா தண்ணி அரிக்குது.
தண்ணியா தண்ணியா தான்.
சாப்பாடு எல்லாம் பிரச்சனை இல்லை, சாப்பிடுனீங்களா?
இப்போ சமைச்சு சாப்பிட்டேன்.
சமைச்சு சாப்பிட்டு.
மாரிகாலம் வந்தாலும் வீட்டுக்குள்ள தண்ணி ஏறிடும், உள்ளுக்குள்ள தண்ணி ஏறிடும். எல்லாருக்கும் இந்த ஊர்ல இருந்து எல்லாரும் போறதுக்கு முதல்ல நாங்க தான் வழி கிளம்பியே போறோம்.
ஓ,
உள்ளுக்குள்ள வரைக்கும் வந்துடும் தண்ணி.
வந்துடும். அடுத்து என்னன்னு சொன்னாக்கா, இப்போ உங்களுக்கு வந்து தம்பி என்ன இப்ப இறந்தது, அவருக்கு வந்து என்ன வருத்தம், அவர் எப்படி இறந்தார், மற்றது அடுத்தது நீங்க அவரை வந்து நல்லடக்கம் செய்யறதுக்கு நீங்க எப்படி செலவழிச்சீங்க, எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் சொல்லுங்களேன் நீங்களே.
தம்பி. விளக்கத்தை சொல்லுங்க.
நாங்க வந்து அந்த தம்பியை செய்யறதுக்கு இப்போ இந்த ஊர்ல இருந்தாக்களும் கொஞ்சம் உதவி செஞ்சவங்க எங்கட பக்க சொந்தக்காரர்கள் எல்லாத்தையும் சொல்லித்தான் கோல் பண்ணி பண்ணி கேட்டுத்தான் அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா போட்டுத்தான். அவர் கொழும்புல இப்போ அவர் செத்தவர் கொழும்புல இப்போ அங்க காசு கட்டி இதெல்லாம் கட்டி எல்லாம் செஞ்சு தான் எடுத்துட்டு வந்து தானே அவர் அடக்கம் செஞ்சு நாங்க. அதுவும் இப்போ கடன் தான், எல்லாம் கடன் பிரச்சனை எல்லாம் இருக்கு. இப்போ இந்த எட்டு செஞ்சதும் கூட ஆக்கள் தந்தது தான், அதையும் வச்சு நாங்கள் கடன் பட்டு தான் செஞ்சேன். இப்போ 31 கடும் கஷ்டத்துல இருக்கேன். அதால தானே அந்த கோல் பண்ணி திரும்ப திரும்ப கோல் பண்ணி எடுத்து செய்ய சொல்லி கேட்டது. கடுமையான கஷ்டத்துல
அப்ப கேன்சர் வருத்தமாக்கா அந்த அண்ணாவுக்கு வந்து எவ்வளவு காலம் வந்தது?
அவருக்கு ஒரு வருஷம் அவருக்கு இருமல்னு சொல்லி தான் இருந்தேன். அப்ப இருமலுக்கு தான் நாங்க மருந்து செஞ்சு செஞ்சு இருந்தேன். அதுக்கு பிறகு தான் தெரியும் கேன்சர் கேன்சருக்கு அங்க கொண்டு போய் அந்த போட்ட மருந்து அவருக்கு வந்து சுவாசத்தை தாக்கிட்டு இப்ப சுவாசம் மூச்சு வராததால இப்ப அவரு ஆகிய இதா மோசமான நிலைமையில இருந்து செத்துட்டாரு. அப்ப மட்டக்களப்புல எல்லா உங்களுக்கு அனுப்பி வைக்கோம் நாங்க போட்டோ, மோசமான நிலைமையில போட்டோ அனுப்பி.
உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிட்டுதா?
இல்ல, கல்யாணம் கட்டல. நானும் அவரும் தான் வீட்டுல அம்மாவோட இருந்தாக்கள். அவரும் கல்யாணம் கட்டல, நானும் கல்யாணம் கட்டல.
இப்ப நீங்க அப்ப ரெண்டு பேரும் தான் தனியா இருக்கீங்க.
அவருக்கு 32 வயசு, எனக்கு 36 வயது. அம்மாவோட இருக்கேன். ஏண்டா அவர் பட்டு போன கடன் தானே இப்ப இந்த இதெல்லாம் மீட்காம என்னண்டு விட்டுட்டு நாங்க கல்யாணம் கட்டிட்டு போறோம். அந்த இதுல எனக்கு கல்யாணம் கட்ட விருப்பம் இல்லாதால நான் அப்படி இருந்துட்டேன்.
அது சரி.
கஷ்டத்துல என்னண்டு போறேன்னு சொல்லி.
அப்ப இந்த 32 வயசாக்கா?
அவருக்கு 32 வயசு.
உங்களுக்கு?
36.
36. அப்ப இந்த வயசு வரைக்கும் நீங்க திருமணம் முடிக்கல.
இல்ல இல்ல.
அப்ப நீங்க எத்தனை சகோதரங்களுக்கா?
6 பேர். 4 பேர் கல்யாணம் கட்டி போயிட்டாங்க.
நீங்க தான் இப்ப கடைசியா 2 பேரும் தான் மிஞ்சிருக்கீங்க.
நாங்க ரெண்டு தான் இருந்தோம் நாங்க.
அது சரி. ஆ.
சரியாக்கா, ஒன்றும் யோசிக்காதீங்க. இப்போ இந்த வீடியோனூடாக உங்களுடைய வாழ்க்கை மாறுமெண்டு நாங்கள் என்ன சொன்னால் நிறைய பேருக்கு வந்து ஒரு வாக்கு கொடுத்து போட்டு வருவோம். ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுடைய வாழ்க்கை மாறுமெண்டு.
சரி.
ஆனால் அந்த வாக்கை வந்து இப்போ தாரத்துக்கு வந்து எங்களுக்கு ஏறு நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. ஏண்டா அவ்வளோ ஒரு விமர்சனங்களுக்காக இப்போ உதவி செய்கிறவங்களுக்கு அவ்வளோ பேசுகிறதும் அவ்வளோ செய்து கொண்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்போ நேரடியாக வந்து பார்க்கும்போது அந்த வலிகள் வேதனைகள் எல்லாம் வந்து விளங்கும். அந்த வகையில் முதற்கட்டமாக எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்துட்டு போய் வந்திருக்கோம். அப்போ அண்ணாட 37 நினைவஞ்சலி எப்பக்கா?
வியாழக்கிழமை 13ஆம் தேதி வியாழக்கிழமை.
13ஆம் தேதி வியாழக்கிழமை.
13ஆம் தேதி வருது. சரி, ஓகே. அப்போ அதற்காக முதற்கட்டமாக கொஞ்சம் காசு இருந்துட்டு போகிறோம்.
ம்.
நீங்கள் அந்த அண்ணாவுடைய அந்த கிரியை பாருங்க.
ஓ,
மற்றது ஏதாவது சாப்பாட்டு பொருள் இல்லை உங்களுக்கு அத்தியாவசியமாக தேவைகள் இருந்தால் அதை செய்யுங்க, உங்களுக்கு தானே தெரியும்.
ஆமா.
சரியா? அப்போ அம்மம்மா வந்து வேறு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா அம்மம்மா?
வேற என்ன இதை தான் சொல்லுங்க தம்பி. எங்களுக்கு என்ன கைட்ட இந்த வளவுதியை கொஞ்சம் எடுத்து மீண்டு தரணும். எங்களை கைட்டத்தை கொஞ்சம் நீக்கி தந்தீர்கள் என்றால் எங்களுக்கு மிச்சம் நன்றி இருக்கும்.
ம். ம். நீங்கள் இந்த வளவை வந்து அடகு வச்சதுக்கு காரணம் என்னமாம்மா?
வேற என்ன? மகன் வெளியே வந்தால மகன் வெளியே
வெளியில போறதுக்கு.
இந்த செத்தண்ணா.
போறதுக்கு. ஓ, அவர் வெளியே போகத்தான் 6 மாதம் தாங்க இதுல இருந்தவர்.
ஓ, அந்த அண்ணா வெளியில தம்பி வெளியில போனவரு போயிட்டு அதுக்கு பிறகு அவரு சம்பளம் பிரச்சனை சொல்லி அவர் திரும்ப வந்துட்டாரு.
சம்பளம் பிரிச்சு.
ம்.
அதால வந்து பலவு எடுக்கல. அது அப்படி இருக்கு.
ஆ ஆ
வட்டி கட்டி கட்டிக்கிட்டு நான் வந்து நாங்க இப்ப வட்டி கட்டுறதுக்கு கூட வசதி இல்லை. அதை நிப்பாட்டி வச்சுங்க.
ம்.
இப்ப அவங்க வந்து வளவு எடுக்கத்தான் சொல்லி அனுப்புனேன்.
அவரை வந்து நீங்க வளவை அடகு வச்சு வெளிநாடு அனுப்புனீங்க.
நாங்க திரும்ப
6 மாசம் தான் அங்க இருந்தவர் திரும்ப வந்துட்டாரு.
ஓ, திரும்பி வந்துட்டு.
வந்தாச்சு.
ஆ ஆ.
பிரச்சனை அங்க சம்பளம் கொடுக்காங்களே பிரச்சனைன்னு சொல்லியும் அப்புறம் அவர் வந்துட்டாரு. அப்ப அதுக்கு பிறகு நானும் போகணும்னு சொல்லி நானும் போனேன். நான் போய் இந்த சீட்டுகள் இந்த வீட்டு செலவு அந்த இதுகளை பார்த்து வட்டி காசு தான் கட்டி வந்தேன்.
ம்.
அப்புறம் இவருக்கு வருத்தம்னு சொல்லி இங்கே போய் வர போக்குவரத்து ஒண்ணுக்குமே வசதி இல்லை. அம்மாவுக்கு தெரியும் அப்ப போய் வர்றது கஷ்டம்.
ம்.
அதுக்கப்புறம் நானும் திரும்ப வந்துட்டேன். வந்து நான் அதுக்கப்புறம் போகல.
ஆ.
வேற இங்கேயும் ஒரு ஒருத்தன் வேலைக்கும் போகல, ஒன்றும் செய்யல. வீட்டுல எப்படி ஆசத்துக்கு போனது வந்தது மாறி மாறி எப்படியே தான் இருக்கும்.
ம். ம். சரி அக்கா, ஒன்றும் கொஞ்சம் யோசிக்காதீங்க. உதவி கிடைக்குமென்று நாங்கள் நம்புகிறோம். அப்போ அந்த வகையில் அந்த அக்கா அவங்களோட வளவை கொஞ்சம் அப்படி சுற்றி பார்த்துட்டு வருவோமாங்க. பார்த்துட்டு வருவோமாக்கா? நல்லா பின்பக்கமாக எல்லாம் ஃபுல்லாக இவன் தண்ணி நிற்கிது.
ஓ,
அதை காட்டு தானே வேணும் உங்களுக்கு. மழை கொஞ்சம் விட்டு தானே இருக்கட்டும் கூட.
இந்த வளவை
வாங்கலாமாம்மா? வாங்கக்கா, போயிட்டு வருவோம்.
சொல்லியிருக்காங்க. இந்த வளவு எடுக்கலன்னு அவங்க வித்து போட்டுருவாங்களான்னு சொல்றாங்க.
விட்டு போட்டாங்க சொல்லிருக்காங்க. அது எங்களுக்கு
அங்க கொஞ்சம் பொறுத்து கொஞ்சம் வித்துட்டுருவாங்க. நாங்க எங்களுக்கு இருக்கிறது இந்த இடம் மட்டும்தான்,
இது மட்டும் தானே
ஆ
நாங்க எப்படி இருந்தாலும் எடுப்போம்னு சொல்லி அவங்களே வச்சிருக்கேன்.
வித்தாங்க. எங்களுக்கு ஒரு கதியும் இல்லை உண்மையில.
இப்ப அந்த தம்பி சத்தத்தால கொஞ்சம் அமைதியா இருக்காங்க.
ஆ.
ஓ, அதை விற்கான்னு சொல்லி அவதிப்பட்டு நிற்காங்க.
அது சரி.
நாங்கள் விற்கிறாங்க. எங்களுக்கு மாதிரி நாங்கள் எங்கே நம்பி கொண்டு எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம். பரவாயில்ல, இஞ்சானே ஃபுல்லாக தண்ணி அடிக்கிறா. அதில் போயில இதுக்குள்ளாலே கடுமைதாக இருக்குது.
ஃபுல்லாக தண்ணி தண்ணி தான்,
இங்கே பாருங்க, அப்படியே வந்து காட்டுங்க. இப்படி நின்று நாங்கள் ஃபுல்லாகவே தண்ணி அரிக்குது.
சரியான தண்ணி. ம்.
ஆமாம், நீங்கள் போக தேவையில்லை, வாட்டாங்க போடல என்ன?
ஓ, அதான் நான் அந்த தண்ணியை ரோட்டை கொஞ்சம் வெட்டிட்டு தண்ணி ஓடட்டும்னு சொல்லி ரோட்டை வெட்டிட்டு தான் கொஞ்சம் கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது.
ஆ
இதுக்கு தண்ணி ஓடுறதும் இல்லை.
ஆ. நீங்கள் ஈரத்துக்குள்ள நிற்காங்கம்மா, வயசு போனால் நீங்கள் அதில் இல்லைங்க, மீட்டர் இல்லைங்க.
அது என்ன செய்யறது? நம்ம கைட்டம் ஒன்றும் கதைச்சிக்கல. அதால உங்கள்கிட்ட உதவியை கேட்டு உதவி கேட்டுருக்கீங்க நாங்கள். அதான் நீங்கள் இந்த உதவியை மறக்காம எங்களுக்கு செஞ்சு தந்துடணும் தம்பி. உங்களை தான் நம்பிட்டு இருக்கேன். சரிம்மா.
கண்டிப்பா அம்மம்மா, நம்முடைய உறவுகளை நம்புங்க. என்ன நம்புறதை விட நான் உங்களை வந்து வழி கொண்டு வரலாம். அந்த வழி கொண்டு வாரது கூட இப்ப வந்து பிரச்சனையா கிடக்குது. சரி, ஓகே, ஒன்றும் யோசிக்காதாங்க அம்மம்மா. அப்ப அக்கா கையில கொடுக்கணும் காசு.
சரி, கொடுங்க, பிரச்சனை இல்லை.
அக்கா, இதுல வந்து 41,600 ரூபா இருக்குது. அப்புறம் எண்ணி பாருங்க, சரியா இருக்கு என்ன மாதிரி என்று எண்ணி பாருங்கக்கா. எவ்வளோ இருக்கு?
41,600.
41,600. என்ன சொன்னால் உங்களை வந்து நாங்கள் இதுக்கு முதல் வீடியோ எடுத்து போடல. அப்போ முதல் கட்டம் வரும்போதே இந்த உதவியை செய்திருந்தோம். என்ன சொன்னால் கனடாவில் இருக்கிற பிரியா அக்காவும் நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய ரவிதாஸ் என்கின்ற அண்ணாவும் வந்து, தம்பி நீங்கள் கஷ்டம்ன்றதை எங்கே நீங்கள் பார்க்கீங்களோ அந்த இடத்த வந்து உதவி செய்யுங்க, அந்த இடத்த இந்த உதவியை செய்யுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த வகையில் உங்களுக்கு இந்த உதவி கிடைச்சிருக்குது. அதுலேயும் வந்து இந்த கனடாவில் இருக்கக்கூடிய பிரியா அக்காங்கிறவங்க எங்களை வந்து 10,000 ரூபாய் காசு எடுக்க சொன்னாங்க. நாங்கள் இது வரைக்கும் அக்கா எடுக்க சொன்னவங்ககிட்டயோ அந்த தெரியும் தானே சொல்லுவாங்க, எடுத்தது கிடையாது. அப்போ நாங்கள் கொண்டு அப்படி சேர்த்துருக்கீங்க. இதை வந்து நான் இது வரைக்கும் சில வீடியோவில் சொன்னாலும் அதை சொல்கிறல, அதை வந்து இப்படியே விட்டுருவோம் நாங்கள். அப்போ இதை சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னாக்கா, இப்போ தெரியும் தான் இந்த விமர்சனங்கள் அது வந்து கொண்டு சொல்கிறோம். அப்போ அந்த வகையில் இந்த உதவியை செய்த கனடாவில் இருக்கக்கூடிய பிரியா அக்கா வந்து 31,600 தந்தவங்க. அடுத்தது நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய ரவிதாஸ் என்கின்ற அண்ணா வந்து 10,000 தந்தவங்க. மொத்தமாக 41,600 உங்களுக்கு கிடைச்சிருக்குது. இந்த உதவி செய்த கனடாவில் இருக்கக்கூடிய பிரியா அக்காவுக்கும் அந்த நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய ரவிதாஸ் என்கின்ற அண்ணாவுக்கும் நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க இந்த உதவி செஞ்சதுக்கு மிக்க நன்றி. இனிமேலும் ஏதாவது அப்படி உதவிகள் கிடைச்சி எங்களை முக்கியமாக எங்களுக்கு இந்த வளவு பிரச்சனையை கொஞ்சம் முடிச்சு தரணும். அதை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். உதவி செய்கிறவங்கள்ட்ட அதை தான் கேட்டுக்கொள்கிறோம். அவரை கடைசி ஆசையும் அதை எப்படி நான் போனதுக்கு அப்புறம் இந்த வளவை நீங்கள் எப்படி எடுப்பீங்கன்றதான ஒரு இது. எப்படின்னாலும் இந்த வளவு கொஞ்சம் எங்களுக்கு மீட்டு தரணும். உதவி செய்கிறாங்க. உதவி செஞ்சவங்களுக்கு நன்றி.
சரியா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த உதவி செய்த அந்த அக்காவும் அண்ணாவும் பார்த்து கொண்டிருப்பாங்க இந்த வீடியோவை. அது மட்டும் இல்லை, நம்முடைய உறவுகளும் பார்த்து கொண்டிருப்பாங்க. கண்டிப்பாக முன் வந்து உதவி செய்வாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் அக்கா. எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேனே தெரியல, ஒரு வறுமையான சூழ்நிலை தான்.
சரி அம்மம்மா, இந்த உதவி செய்த அந்த அக்காவுக்கும் அந்த அண்ணாவுக்கும் நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
நாங்கள் நன்றி சொல்கிறோம். அது இன்னும் எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். அவைய உதவி செய்யணும். செஞ்ச மிக்க நன்றி அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும். இந்த உதவி செஞ்சதுக்கு. இப்போ எங்களுக்கு இது வைக்க எவ்வளோ உதவி செஞ்சிருக்காங்களே, அது மிக்க நன்றி ஆயிடுச்சு அவங்களுக்கு.
அதான் அந்த இறுதி கிரியைக்கு இப்படி உதவி செய்யறது வந்து நிறைய பேர் கொடுத்து வச்சிருக்காரு.
உதவி செஞ்சதாக மிக்க நன்றி.
உண்மையில இந்த இறுதி கிரியைக்கு உதவி செய்யறது கொடுத்து வச்சிருக்கணும். அந்த வகையில உங்களுடைய உதவி அக்கா அண்ணா இந்த உண்மையில கஷ்டப்பட்டவங்களுக்கு வந்து சேர்ந்துருக்குது. அந்த வகையில எங்களுக்கு சந்தோஷம்.
ஆமாம், எங்களுக்கு மிக்க சந்தோஷமா இருக்கு. அதனால நாங்களும் ஒரு காசு ஒரு சதம் இல்லாமல் தான் இந்த நீங்கள் இவ்வளோ உதவி செஞ்சது எங்களுக்கு மிக்க நன்றி. அந்த ரெண்டு பேருக்கு நன்றி, அவங்க ரெண்டு பேருக்கும்.
சரி அம்மம்மா, அழாதீங்க சரியா? கண்ணை திறங்க நீங்க பெஸ்ட்டா, அழக்கூடாது அக்கா. வந்து கவலைப்படாதீங்க சரியா? அழாதீங்க. நாங்கள் போயிட்டு வரோம் அக்கா. இப்போ எது பண்ண சொன்னால் எங்களுக்கு மெசேஜ் போடுங்க, கால் எடுங்க சரியா? உதவி கிடைச்சாக்கா கண்டிப்பாக கொண்டு தருவோம். சில நேரங்கள்லக்கா உங்களோட வீடியோ பார்த்துட்டு உதவி கிடைக்காம கூட போகலாம் சரியா? நீங்கள் அப்புறம் இங்கே நாங்கள் வீடியோ போட்டுத்தமே உதவி கிடைக்கல அப்படின்றலாம் நீங்கள் நினைக்கக்கூடாக்கா. இப்போ எல்லாத்தையும் கூட கேட்டு நாங்கள் கேட்டு தான் எடுக்க செய்கிறோம். இப்போ சில வேளைகள்லக்கா சில பேருடைய வாழ்க்கை மாறி இருக்குது, சில பேருடைய வாழ்க்கை மாறாமலும் போயிருக்கு. நாங்கள் முதல் கட்டமாக செய்கிற உதவியோடய போயிருக்குது. அப்போ இதுக்கு பிறகு உதவி கிடைக்கிறதும் கிடைக்காம போகிறதும் கடவுள் கையிலையும் நம்முடைய உறவுகள் கையிலையும் தான் இருக்குது சரியாக்கா? அப்ப அந்த நாங்கள் போயிட்டு வரட்டா? வேறு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா?
இல்லை, மிக்க நன்றி. இந்த இவ்வளோ தூரம் நாங்கள் கேட்டு இங்கே வந்து வந்து உதவி செஞ்சதுக்கு மிக்க நன்றி.
ம் ம், சரி ஓகே அக்கா. சொன்னா நம்மளோட அந்த கேமராமேன் பொடியன் வந்து தண்ணிக்குள்ளே ஃபுல்லாக நின்று இருக்கான் பாவம். என்ன நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதை வாசித்து பார்க்கும்போது தான் எங்களுக்கு வந்து எப்படியா நடத்த நாங்கள் உதவி செய்கிறோம், நாங்கள் போகிற பாதை எல்லாமே வந்து சரியான்றது புரிஞ்சு கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு உண்மையிலே உதவி கிடைக்கணும் என்று நீங்கள் எதிர்பார்க்கீங்களாக இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணுறது மூலமாக அந்த உதவி செய்யக்கூடிய நல்லுள்ளங்கள் முன் வந்து உதவி செய்வாங்க. இல்லை உங்களால் வந்து உதவி செய்ய முடியுமா? நீங்களும் வந்து முன் வந்து உதவி செய்யுங்க என்று கூறிக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
பக்கத்து வீட்டுக்கு போறண்டா கூட நம்பி அவ விட்டுட்டு போயில. அவ ஜோதிச்சது அப்படியே கத்திட்டு அப்படியே மயங்கி கொண்டு விழுந்துருவாவோ.
மயக்கம் பாரு.
அந்த யோசனையில தம்பிர எண்ணத்துலயே அப்படி இருந்தான்னு சொன்னா மயங்கி கொண்டு விழுந்துருவா. நான் அன்னைக்கும் நான் பக்கத்து வீட்டுல போயிட்டு வரது கிடையாது. இங்க வந்து பார்க்காம கத்தி போட்டு மயக்கத்துல இருக்காவோ.
அது சரி.
அதனால இப்ப எனக்கு இப்ப இருக்கு நல்ல நிலைமையில பட்டுக்கிறேன். ஒரு இடத்தையும் போய் வேலை கூட தேடி கூட போய்க்கல. ஏன்னா நாங்கள் வேலைக்கு ஏதாவது ஒன்று செஞ்சா தான் நாங்கள் சாப்பிட்றதுனால அன்றைக்கு சாப்பிட்றதுக்குனாலும் இதாக இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையில அம்மா விட்டுட்டு வெளியில எங்கேயும் போக இயலாத நிலைமையா இருக்குது. அப்படி கஷ்டத்துல இருக்கும்.
சரி அக்கா, ஒன்றும் யோசிக்காங்க. என்ன சொன்னா நாங்கள் வீடியோ முடிச்சுட்டு போயிட்டு வர மக்கான்னு சொல்லிட்டு போகும்போது தான் அக்கா வந்து திரும்ப அதை வந்து காய்ச்சி கொண்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, நம்ம அம்மாவுக்கு வந்து மயக்கம் வரான் யோசனை தானே. ஒரு கடன் ஒரு பக்கம், மகன் செத்துட்டாருன்ற ஒரு பக்கம், அந்த தம்பி வந்து கேன்சர் வருத்தத்தெல்லாம் செத்து அவரை வந்து குணமடைய வைக்க முடியாமல் போயிட்டுது. ஆரம்பத்தில் வந்து அவர் உயிரோடு இருக்கும்போது நீங்கள் எங்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டேனாக்கா நீங்கள்?
ஆமா.
கேட்டு எனக்கு சரியான கவலையாக இருக்கேக்கா, அந்த டைமில் வரலையேண்டு. இப்போ செத்ததுக்கு அப்புறம் வந்திருக்கோம்.
ஆஸ்பத்திரியில் அவர் இருக்கக்குள்ள தான் நாங்கள் கால் பண்ணி கால் பண்ணி கேட்டு நாங்கள்.
கால் பண்ணு. அப்போ அந்த டைமில் வர முடியாமல் போயிட்டுது. சரியான மன வருத்தமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த டைம்லையும் நிறைய வேலைகள் இதே மாதிரி தான் அவசர வேலைகள்லாம் வந்து நிறைய பார்த்துருக்கோம். அதனால் வந்து பாருங்கள், அந்த உயிரோடு இருக்கும்போது அண்ணா வந்து அந்த அக்கா அவங்க ஹெல்ப் கேட்டவங்க, எங்களால் வர முடியாமல் போயிட்டுது. இன்றைக்கு இறந்ததுக்கு பிறகு வந்திருக்கோம். கிரியை செய்தாலும் கண்டிப்பாக அந்த அண்ணா வந்து ஏற்றுக்கொள்கிறாருன்னு தெரியல. கண்டிப்பாக அவர் ஆத்மா வந்து நல்லபடியாக சாந்தி அடையணும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். நீங்களும் பிரார்த்திச்சு கொள்ளுங்க. சரி, நாங்கள் போயிட்டு வரோம். என்னக்கா, ஒன்றும் யோசிக்காதீங்க. சரி, ஓகே, பாய்.